ஜனவரி மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தாய் தந்தையாக இருந்து தகப்பனே எங்களோடு கூட எங்களை ஆசீர்வதித்து எங்களை அரவணைத்து அன்பு செய்து இந்த நாள் முழுவதும் தகப்பனே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அதிகாலையில் எங்களை தட்டி தட்டி எழுப்பி உம்முடைய புதிய கிருபைகளால் உம்முடைய ஆசீர்வாதங்களை எங்களை நிறைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்நாள் முதல் தகப்பனே ராஜா, இந்நாளின் எல்லா தேவைகளையும் சந்தித்தீரே அப்பா. எங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஆசீர்வாதமாய் கொடுத்தீரப்பா. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரப்பா. எங்களுக்கு ஞானத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் பிள்ளைகளை நடத்தினீரே, உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் கால் கல்லில் மோதாதபடி பாதுகாத்தவரே, உமக்கு நன்றி தகப்பனே. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுப்பேன் என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப தகப்பனே, நாங்கள் சோர்ந்து போன நேரங்களில் எல்லாம் எங்களோடு கூட இருந்து தகப்பனே, நாங்கள் கூப்பிட்ட உம்மை நோக்கி கூப்பிட்ட நேரங்களெல்லாம் எங்கள் குரலுக்கு செவி கொடுத்து எங்கள் ஜெபத்தை ஏற்று எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு தகப்பனே எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே உமக்கு நன்றியப்பா, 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 நன்றியப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு ஆராதனை. எபினேசரே உமக்கு ஆராதனை. எல்ஷடாய் உமக்கு ஆராதனை. யெகோவா ஈரே உமக்கு ஆராதனை. யெகோவா ஷல்லாம் சமாதானம் கொடுக்கிறவரே உமக்கு ஆராதனை அப்பா. எங்கே என் நாமத்தினால் 2-3 பேர் கூடி ஜெபிக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் வாசமாய் இருப்பேன் என்றவரே அப்பா. இதோ தகப்பனே, நாங்கள் ஒன்றாய் கூடி அப்பா உம்முடைய திருமுகத்தை நாடி தேடி வந்திருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பிரசன்னத்தை நாடி வந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை கண்ணோக்கி பாருங்க தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய தெய்வீக ஒளி தகப்பனே ராஜா எங்கள் மீது ஒளிர செய்யுங்க தகப்பனே. உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்குள்ள வர செய்யுங்க தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் பாவிகளா இருந்தபோது கூட தகப்பனே எங்களை அன்பு செய்கிற தேவனாயிருக்கிற தகப்பனே, நாங்கள் உம்மை விட்டு தூர போனாலும் தகப்பனே எங்களை நாடி தேடி அப்பா என் மகளே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை அன்பு செய்வதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் தகப்பனே என்று தகப்பனே ஒவ்வொரு நாளும் எங்களை அன்பு செய்கிற தேவனா எங்களோடு கூட இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நீ செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் தகப்பனே எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனே உமக்கு கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. உடைய அற்புதங்கள் அதிசயங்கள் தகப்பனே எங்கள் நடத்தின விதங்கள் அப்பா அப்பா அளவிட முடியாதது தகப்பனே ராஜா. இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான நம்முடைய வார்த்தை எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. வார்த்தை வழியாக எங்களோடு கூட பேசுகிறீரப்பா. அப்பா நாங்கள் வலுவிழந்து போன நேரங்களெல்லாம் அப்பா எங்களுடைய வலுவின்மையெல்லாம் நிறைவாக மாற்றி உமது வலிமை எங்களுக்காக கட்டளையிட்டவரே உமக்கு ஆராதனை அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா. எபினேசரே, இதுவரை உதவினவரே உமக்கு நன்றியப்பா. இனியும் எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்க போகிறவரே உமக்கு நன்றி தகப்பனே ராஜா.
அப்பா எங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாற்றினவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்தவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பிள்ளை செல்வங்களை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி தகப்பன் ராஜா. எங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளை முறியடிக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. மரணத்துக்கு அதிகாரம் இருந்த சாத்தனை மரணத்தால் முறியடித்தவரே, பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றிலும் அப்பா எங்களை போல வாழ்ந்தவரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா திரு இருதய ஆண்டவரே அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. அப்பா உம்முடைய இருதயத்தை அப்பா எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே. உம்முடைய தூய்மையான பரிசுத்தமான இருதயத்தை எங்கள் குடும்பங்களிலே கொடுங்க அப்பா. அப்பா திரு குடும்பத்தை ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே தாவீதின் மகனே, ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் இறங்குவீராக தகப்பனே ராஜா. அப்பா மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றீரே தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் தனித்தனியாய் தகப்பனே ராஜா உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தந்தை தாயை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தந்தையும் தாயும் மதித்து நட, தந்தை தாய்க்கு கீழ்ப்படிந்து நட என்ற உம்முடைய வார்த்தை, உம்முடைய கட்டளை தகப்பனே ராஜா. உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்ப தலைவர்களை தலைவிகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் உம்முடைய குரலுக்கு செவிசாய்க்கிறவர்களாக இருக்கணும், உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவர்களாக இருக்கணும் தகப்பனே ராஜா. அப்பா இந்த மனித இச்சையின் பிரகாரம் அப்பா எங்களுடைய சுய விருப்பத்தின் பிரகாரம் இல்லாமல் தகப்பனே ராஜா, என் அப்பா இயேசு கிறிஸ்து எப்படி எங்களை வழிநடத்துகிறாரோ ஆவியானவர் தூண்டுதலை கொண்டு நாங்கள் நடக்க தகப்பனே, எங்களுக்கு ஆவியின் தூண்டுதலை அறிய எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா இயேசுவே தாவீதின் மகனே, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நீர் கொடுத்த எங்களுடைய பிள்ளை செல்வங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இயேசுவே இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இயேசு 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 என்ற நாமத்திற்கு ஒரு வலிமை தகப்பனே. இம்மானுவேலே, எபினேசரே அப்பா உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் அவர்களுக்கு ஒரு மீட்பை கொடுக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இஸ்ரவேலை செங்கடலில் நடத்தினவரே அப்பா உமக்கு இதெல்லாம் லேசான காரியம் தகப்பனே ராஜா. கட்டுகளை உடைங்க, கட்டுகளை உடைங்க தகப்பனே ராஜா. எங்களுக்காக யுத்தம் பண்ணுங்க. என் மக்களாகிய இஸ்ரவேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்ப கட்டி அவர்கள் குடியேறுவார்கள். திராட்சை தோட்டங்களை அமைத்து அவர்களின் கனிரசத்தை அருந்துவார்கள். பழந்தோட்டங்களை அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள் என்று அப்பா வாக்குத்தத்தம் கொடுக்கிறீர் அப்பா. இஸ்ரேல் முன்னே முன்னே நன்னிலைக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. தகப்பனே ராஜா, எங்களுடைய தகப்பனே எங்களுக்குள்ள எங்கள் குடும்பங்களுக்குள்ள கசப்புகள் எல்லாம் மாறணும் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி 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 தகப்பனே ராஜா. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் எப்படி வழி நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க தகப்பனே ராஜா. இந்த போதை பழக்கங்கள் எல்லாம் அடியோடு மாறணும் தகப்பனே ராஜா. என் தேசத்தின் மீது இரக்கம் பாராட்டுங்கப்பா. இந்த போதை பழக்கத்தினால பலவிதமான பிரச்சனைகள் தகப்பனே ராஜா.
இயேசுவே, எத்தனையோ குடும்பங்களிலே பலவிதமான அப்பா என்ன செய்வது என்று தெரியாமல், எப்பொழுது இந்த நிலைமை மாறும், எப்பொழுது இந்த கண்ணீர் மாறும், எப்பொழுது என் கணவர் இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியேறுவார், பிள்ளைகளிடம் எப்பொழுது சந்தோஷமாக பேசுவார் என்று அப்ப தகப்பனே தங்களுடைய வாழ்க்கையே தகப்பனை முடித்து விட்டு விடலாம் என்று தகப்பனே ராஜா அந்த சூழ்நிலைக்குள்ள சென்று கொண்டிருக்கிறப்பா எத்தனையோ தாய்மார்கள் அப்பா, மனைவிமார்கள் அப்பா, சகோதர சகோதரிகள் தகப்பனே ராஜா ஒவ்வொரு நாளும் செல்வது அப்பா ஒரு ஒரு யுகமாக இருக்கிறதே அப்பா. இந்த இரவு நேரமா தான் எனக்கு ஒரு பயம் வருகிறதே, என் கணவர் குடித்து விட்டு வருவார், என் மகன் குடித்து விட்டு வருவான், இன்றைக்கு என்ன பிரச்சனை வரப்போகிறதோ என்று தகப்பனை கண்ணீரோடும் வேதனையோடும் அப்பா அப்பா இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்துருவே அப்பா இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகிறேன் தகப்பனே ராஜா. இயேசுவே, ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இதனால் பிள்ளைகளுடைய பாடங்கள் படிப்பதற்கு தடையா இருக்கிறது தகப்பனே ராஜா. அப்பா பிள்ளைகள் தகப்பனே தன்னுடைய தாய் தந்தையர் அப்பா சண்டை போட்டுக் கொண்டதால் எப்படி தகப்பனே அவர்கள் வீடுகளில் படிக்க முடியும் தகப்பனே? இதனால் பிள்ளைகளுடைய வாழ்வு பாதிக்கப்படுகிறது தகப்பனே, பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது தகப்பனே, அவருடைய தேவைகள் முடக்கப்படுகிறது தகப்பனே, உழைப்பின் பயன் வீணாய் செல்கிறது தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. இதன் நிமித்தமாக பலவிதமான நோய்கள் தகப்பனே. இயேசுவே, இயேசுவே அப்பா இரக்கம் பாராட்டுங்கப்பா. இந்தியா தேசத்தின் மீது இரக்கம் பாராட்டுங்க. இந்த போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு மீதும் இரக்கம் பாராட்டுங்கப்பா. அரசியல் அதிகாரிகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே, அவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த மது கடைகள் எல்லாம் தகப்பனை மூடப்படணும் தகப்பனே. ராஜா, ரத்தத்தை ஊற்றுங்கப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா இந்த ராணுவ வீரர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எத்தனையோ இயற்கை சீற்றங்களின் மத்தியிலே நாட்டுக்காக தேசத்திற்காக தகப்பனே ராஜா தங்களின் உயிர்களை கூட நினைக்காமல் தகப்பனே ராஜா எல்லையில் இருந்து தகப்பனை பாடுபட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா நீங்க ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. நல்ல உடலுள்ள சுகத்தை கொடுங்க. அவர்கள் குடும்பங்களை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, உடலுள்ள சுகத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு நோயாளிகளையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே பிரசவ வேதனையில் இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா நீரே தகப்பனே ராஜா அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தகப்பனே நல்ல சுக பிரசவத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. திருமணமாக நல்ல திருமண பாக்கியம் கொடுக்கணும் அப்பா தகப்பனே. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பேரு கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எத்தனையோ குடும்பங்கள் அப்பா, அப்பா கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்லுகிறப்பா. அப்பா எத்தனையோ குடும்பங்கள் தகப்பனே ராஜா, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தகப்பனே பலவிதமான மனத்தாங்கல்களை நிமித்தமாக தகப்பனே ராஜா அப்பா எத்தனையோ கணவன் மனைவிகள் தகப்பனே ராஜா ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரே வீட்டிலேயே தகப்பனே தனித்தனியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. அப்பா விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கிறார்கள் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகளின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, திருமணம் ஆகியும் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்களே அப்பா என்று ஒவ்வொரு தாய்மார்களும் எத்தனையோ பேர் தகப்பனே ராஜா இந்த நேரத்திலே கண்ணீரோடு வேதனையோடும் பிள்ளைகளின் வாழ்க்கை குறித்து வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்பு கொடுக்கிற, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பங்களிலும் பிரிவினையை கொண்டு வருகிற எல்லா வித சாத்தானின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறேன் தகப்பனே ராஜா. குடும்பங்களிலே சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. இந்த உலக பிரமாண சமாதானம் வேண்டாம்ப்பா, நீர் கொடுக்கிற சமாதானம், அன்பின் சமாதானம் அப்பா. உம்முடைய ஆவின் கனிகள் கொடைகளான சமாதானத்தை தகப்பனே ஒவ்வொரு திரு குடும்பங்களிலும் தகப்பனே நின்று கட்டளை இடுவீராக தகப்பனே ராஜா. அப்பா மாறாதவைகள் மாறணும் தகப்பனே, குறைவுகள் எல்லாம் நிறைவாகணும் தகப்பனே ராஜா. அப்பா பிரிந்து போன குடும்பங்கள் தகப்பனே இயேசுவின் நாமத்தினாலே ஒன்றிணைவார்களாக தகப்பனே ராஜா. இது என் அப்பா இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம் முடியும் தகப்பனே ராஜா. எண்ணங்களை மனிதர்கள் என்னெல்லாம் எதற்கு முடிவு கூறுவர் அப்பா, நீர் மாத்திரம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எத்தனையோ பேர் தகப்பனே ராஜா, நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டும் கூட எனக்கு உறக்கம் வரவில்லையே என்று தகப்பனே இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மருந்து மாத்திரை இல்லாமல் தகப்பனே அவர்கள் நிம்மதியான உறக்கம் உறங்க தகப்பனே அவர்களை ஆசீர்வதிங்க. அவருடைய மனக்காயங்களை ஆற்றுங்க தகப்பனே ராஜா. நீரே உம்முடைய வானதூதர்களை அனுப்பி வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, கைவிடப்பட்ட ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. மனவேதனை இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். மன அழுத்தங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. மன நோயாளிகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நீங்களே விடுதலையை கொடுக்க போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகளும் என் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. அப்பா மீண்டுமாய் கூட நாங்கள் ஒன்றாய் கூடி ஜெபிக்க இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.